ஒரு பெரிய ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாரு. அவர் வீட்டுல அவரோட பையனுக்கு கல்யாணம். ஏகப்பட்ட விருந்து விமரிசைன்னு ஊரே திரண்டு வந்துச்சு. இந்த விருந்துக்கு ஒரு ரொம்ப புகழ்பெற்ற சமையல்காரனை கூப்பிட்டிருந்தாங்க. ஆனா அந்த சமையல்காரன் ஒரு பெரிய கஞ்ச பேர்வழி. அடடா, சமையலுக்கு போடுற காசை குறைச்சிட்டு மீதி பணத்தை நாமளே அமுக்கிடலாமேன்னு ஒரு ஐடியா போட்டான். அதனால என்ன பண்ணான்னா, சமையலுக்கு தேவையான நல்ல நெய்யி, பருப்பு, காய்கறின்னு எல்லாத்தையும் பாதியா குறைச்சிட்டான். இவனோட திட்டம் என்னன்னா, சாப்பாட்டோட சுவை மட்டும் குறையக்கூடாது, ஆனா செலவு குறையணும். விருந்து நாள் வந்தது. பாத்திரங்கள் எல்லாம் பெரிய பெரிய பாத்திரங்களை அடுக்கி வச்சிருந்தாங்க. ஆனா அந்த பாத்திரங்கள்ல பாதிக்கு மேல காலியா இருந்துச்சு. ஏன்னா இவன் சமைச்சதே குறைவா தானே. விருந்துக்கு வந்தவங்க எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், கூடவே கோபமும். இது என்ன கல்யாண விருந்தா? இவ்ளோ பெரிய பாத்திரங்கள்ல இவ்ளோ கம்மியா இருக்கு, சாப்பாட்டு பஞ்சம் வந்துருச்சான்னு கிசுகிசுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பணக்காரருக்கு ஒரே மானக்கேடு. சமையல்காரன உடனே கூப்பிட்டாரு. என்னையா இது, இவ்ளோ பெரிய விருந்துல இப்படி பாதியா சமைச்சு வச்சிருக்க, அவமானமாயிடுச்சேன்னு கத்துனாரு. அதுக்கு அந்த சாமர்த்திய சமையல்காரன் என்ன சொன்னான்னா, ஐயா நீங்க தப்பா நினைக்காதீங்க, நான் எல்லாத்தையும் அளவுப்படிதான் சமைச்சேன். ஆனா இந்த கல்யாண சமையல் கஞ்ச பேர்வழி சமையல்காரன் செஞ்சதுன்னு கேள்விப்பட்டு வந்த ஜனங்க எல்லாரும் அரை வயிறு தான் சாப்பிட்டாங்க போல. அதனாலதான் அவங்க சாப்பிட்டது போக மிச்சம் பாதியா நிக்குது. அவங்க சாப்பிட்ட மிச்சம்தான் இது. பணக்காரர் முழிச்சிட்டு நின்றாரு. அப்போ அந்த பந்தியில இருந்த ஒரு தாத்தா மெதுவா எழுந்து நின்னாரு. தாத்தா சிரிச்சுக்கிட்டே அந்த சமையல்காரனை பார்த்து கேட்டாரு, கல்யாண விருந்து, கஞ்ச சமையல்காரன், ஆனா இவனுக்கு பாடம் கத்து கொடுத்தது என்ன? அது எங்க இருக்கு? எல்லாரும் யோசிச்சாங்க. சமையல்காரனும் கொஞ்சம் கலவரத்தோட பார்த்தான். அந்த தாத்தா என்ன சொன்னாரு தெரியுமா? நீ உன் கஞ்சத்தனத்தை மறைக்க சனங்க அரை வயிறு சாப்பிட்டாங்கன்னு பொய் சொன்ன இல்லையா? நீ என்ன பண்ணன, சமைக்க வேண்டிய உணவு அளவை குறைச்ச. நீ குறைச்சதுனால அந்த பெரிய சமையல் பாத்திரங்கள்ல பாதி இடம் காலியா நிக்குது. இப்போ உன் பொய்க்கும் உன் கஞ்சத்தனத்துக்கும் அந்த காலி பாத்திரங்கள் தான் உனக்கு பாடம் கத்து கொடுக்குது. நீ செஞ்ச தப்புக்கு அதுதான் சாட்சி. அவ்வளவுதான். சமையல்காரன் தலை குழஞ்சி நின்னுட்டான். உண்மையிலேயே கஞ்சத்தனமும் பொய் சொல்றதும் ஒரு நாள் மாட்டிக்கிடும்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க.